ஹாய், இன்றைக்கி கார்த்திகை தீபம். காலையில் போய் விளக்கெலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரு பாத்திரத்தில், அதாவது மண் சட்டியை எப்பயுமே விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு எடுக்கணும். அதனால் காலையில் வாங்கிட்டு வந்ததும் தண்ணியில் ஊற வச்சாச்சு. நம்ம தண்ணியில் ஊற வைக்காமல் விளக்கு ஏற்றும் போது என்னாகும் அப்படின்னா எண்ணெய் எல்லாம் உடனே இப்படி உறிஞ்சிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சு நல்லா எடுத்து வெளியில் வச்சிடணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி இனிப்பு வந்து நாங்கள் கொழுக்கட்டை பண்ணுவோம். கொழுக்கட்டை வந்து பனை ஓலையில் வச்சு பண்ணுவோம் ஊரில். பட் இங்கே பனை ஓலை கிடைக்காது அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டில் மஞ்சள் இலை, வாழை இலை இருக்குது. அதை அவ்வளோத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு பச்சரிசியை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நம்ம மிக்சிலே அரைச்சி எடுத்துட்டேன். ஏலக்காய் போட்டு கொஞ்சம் சிறு பயிரும் வறுத்து இது கூட போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் துருவி போடலாம். தேங்காய் போடும்போது அடுத்த நாள் கொஞ்சம் நூல் விட்ட மாதிரி ஆயிரும். அதனால் நான் தேங்காய் போடலை. அதுக்கப்புறம் ஊற வச்ச விளக்கு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வச்சாச்சு. ஒரு நல்ல துணியை வச்சு எல்லாத்தையுமே தொடச்சி ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணி இருந்தால் ஒழுங்காக எரியாது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் விளக்கு திரி திரித்து விளக்கு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு பற்ற வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஒரு சைடில் வந்து நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கும் மாவு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். அரைச்ச மாவு கூட கொஞ்சம் அச்சு வெல்லம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வாழை இலையும் நம்ம மஞ்சள் இலையும் இருக்குல்ல, அது மடக்கும் போது, அதாவது இலை இலையாக இருந்தால் கண்டிப்பாக கிளியாது. இதே இது கொஞ்சம் முதிர்ந்த இலையாக இருந்ததுன்னா அது கிளியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கேஸில் வச்சு லைட்டாக இலக்கிக்கணும். அது அந்த சூடு பட்டோடனே அந்த இலை வந்து பிய்யாது, நல்லா வளைஞ்சு கொடுக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி வளைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு இட்லி பாத்திரம் இருக்குல்ல, அந்த இட்லி தட்டில் வச்சுட்டு வேக வச்சுட்டேன். இங்கே இப்போது வந்து விளக்கு ஆறு மணி ஆயிடுச்சு. நம்ம இப்போ விளக்கு ஏற்றலாம். எல்லாம் விளக்கு ஏற்றி வெளியில் வைக்கிறதுக்கு இட வசதி இல்லை. அதனால் ரெண்டே ரெண்டு விளக்கு மட்டும் வெளியில் வச்சுட்டு நம்ம கார்டன்லேயே எல்லா விளக்கையும் வைக்க போகிறோம். திருக்கார்த்திகை தீபம்னாலே ஃபுல்லாக தீபம் வச்சு அப்படி ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பட் நம்ம வீட்டில் கொஞ்சம் தான் இடம் அப்படிங்கிறனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம விளக்கு பற்ற வச்சு வைக்க போகிறோம். அழகாக இருக்கா? செடிகளுக்கு பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே வரிசையாக விளக்கு எடுத்து வச்சாச்சு. அதுக்குள்ளே நமக்கு இங்கே கொழுக்கட்டை வெந்துருச்சு. அந்த கொழுக்கட்டை வெந்ததும் இலையை மெதுவாக எடுத்து பார்த்திங்கன்னா இப்போ பாருங்கள், இது வந்து மஞ்சள் இலை. அந்த கொழுக்கட்டையில் மஞ்சள் வாசம் அடிக்கும். பட் இருந்தாலும் நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வாசம். அதனால் கொஞ்சம் மஞ்சள் இலை, கொஞ்சம் வாழை இலை வச்சு பண்ணேன். நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.